அதே மாதிரி என்னுடைய சேமிப்பு, என்னுடைய செலவு, நான் என்ன செலவு பண்ணுறேன், எதற்காக செலவு பண்ணுறேன், யாருக்காக செலவு பண்ணுறேன். சார் எப்போதுமே சொல்லுவாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு என்ன பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு யார் வராங்களோ அவங்க வந்து இந்த தந்தை வழி கர்மா கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எதிர்காலத்துக்கு உங்களுடைய சேமிப்புங்கிறது சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அது கிடையாது. இன்றைக்கி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறோன்னா என்னது ஆஃபர் போட்டிருக்காங்களோ அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு தான் வருவோம். நம்மளுடைய மனம் எப்படி இருக்கும், அதையும் எடுத்துக்கலாமே இதையும் எடுத்துக்கலாமே, வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இடம் இருக்குது, இல்லைனா அது எனக்கு தேவைப்படுமா, அது பயன்படுமா, தகுந்த காலகட்டத்தில் அது யூஸ் ஆகுமா, அதோட வேலிடிட்டி என்னன்னு பார்க்கணும். அது தெரியாமல் வாங்கிட்டு வந்து அதை தூர போடுறது அப்படிங்கிறது தான் நிறைய இருக்கும். இது வந்து என்னுடைய சேமிப்பை நான் கரைச்சிக்கிறது. இந்த எதிர்கால கர்மா அப்படிங்கிறது, தந்தை வழி கர்மா அப்படிங்கிறது அடுத்த காலத்திற்கு எனக்கு பயன்படக்கூடிய ஒன்று. அதை நான் எவ்வளோ பொக்கிஷமாக பயன்படுத்தணுமோ அவ்வளோ பொக்கிஷமாக பயன்படுத்தணும். சிலர் வந்து அதை பயன்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. அதோட அருமை பெருமை அப்படிங்கிறது தெரியல. யாரோ ஒருத்தங்க வழி கேட்குறாங்க, இங்கேருந்து மதுரை எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல பஸ்ஸுக்கு போனால் மதுரை பஸ் இருக்கும், அந்த நேரத்தில் போயிடலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தகவல் சொல்லலாம். அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது ஒரு பதில் சிலருக்கு வரும். அது ஒரு அலட்சியமான ஒரு பதிலாக இருக்கும். இது தெரியாம தான் நீங்க வந்துட்டீங்களா அப்படின்ட்டு என்ன கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் இதுல மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அது புற சூழ்நிலைகளா, வளர்ந்த நிலைகளா, இல்லைன்னா தான் பட்ட அனுபவமான்னு தெரியாது. ஆனா இன்னும் நிறைய பேர் அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் மாத்திக்கலாம்.